வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எஜுகேஷ்னல் பர்பஸ் ரிலேட்டடுக்கான விவரங்களை தான் பார்க்க போகிறோம். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெட்டல் பார்ட்ஸ் ஆட்டோமோட்டிவ் காம்பவுண்ட் செய்யக்கூடிய manufacturing company. ஒர்க் பண்ணக்கூடிய லொக்கேஷன் சென்னையில் Sriperumbudur. Gender male, age limit பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கணும். Qualification I T I, diploma, B E pass இருந்தாலும் சரி, அரியர் வச்சிருந்தாலும் எடுத்துக்கிறாங்க. Nature of work position store, dispatch, quality, assembly, production இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டுமே எடுத்துக்கிடுவாங்க. ஸ்டைஃபன் பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து பதினாறாயிரம் வரைக்கும் இருக்கும். இது போக அட்டண்டன்ஸ் போனஸ், மூணு shift, eight hours duty, over டைமும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். பெனிஃபிட்ஸ், ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுப்பாங்க. நியர்பை லொக்கேஷனுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் கால் பிக் பண்ணலைன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெசியூமையோ இல்லை வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூர் சைடு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.